உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது பல வருடங்களாக அபிராமம், அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் அபிராமம் பள்ளபச்சேரி கிராமத்தில் பொன்னேரி பூட்டு விழாவானது வெகு சிறப்பாக தேவேந்திர குல மக்களால் நடைபெற்று வருகிறது. அங்கு அந்த இடத்துக்கு தான் தற்போது வந்திருக்கிறோம். தற்போது நம்முடன் ஐராவதம் மீடியாவின் உரிமையாளரும் பள்ளபச்சேரி கிராமத்தின் ஒரு உறுப்பினருமான சண்முகமல்லர் அவர்கள் நம்முடன் தொடர்பில் உள்ளார். ஐயா வணக்கம். இந்த பொன்னேறு பூட்டு விழா பற்றி கொஞ்சம் சுருக்கமா சொல்லணும் ஐயா.
முதல்ல அனைத்து அனைத்து மக்களுக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து நம்ம தெரிவித்துக் கொள்வோம். இந்த தமிழ் புத்தாண்டு வந்து இந்திர விழாக்களில் வந்து ஒரு முக்கியமான விழாவாக தமிழர்களுடைய அடையாளமாக திகழக்கூடிய இந்த தமிழர் புத்தாண்டு வந்து மிக சிறப்பாக வந்து உலகம் முழுவதும் தமிழகம் முழுவதும் வந்து இந்த தமிழ் புத்தாண்டு விழா கொண்டாடப்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த ஏப்ரல் பதினாலு தினத்தன்று இந்த பொன்னியர் பூட்டுதல் திருவிழாவை வந்து பன்னெடுங்காலமாக பாண்டியர் காலத்திலிருந்து தொன்று தொட்டு பாரம்பரியமாக இந்த விழா வந்து பாண்டியர்களுடைய வாரிசான தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு, அதாவது இந்த மருத நிலத்து மல்லர்குடி மக்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த விழா வந்து பல ஆண்டுகளாக இது தொடர்ந்து வந்து இது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு கொடுத்து கொண்டு வர்றாங்க.
பொன்னேறு பூட்டு விழாவின் முக்கிய அம்சம் என்னென்ன இருக்கு?
இது முக்கிய அம்சம் என்னன்னா, எத்தனையோ கிராமங்கள் இருந்துட்டாலும் எவ்வளவோ சமுதாயம் இருந்துட்டாலும் உழவு குடியான இந்த மருத நிலத்து மல்லர்குடி மக்கள் மருத நிலத்தை வந்து அந்த வயல்களை வந்து காடுகளை பிரித்து கழனியாக்கி உழவுக்காக பயன்படுத்தி விவசாய நிலங்களாக்கி உலகிற்கே உணவு கொடுக்கின்ற ஒரு சமூகமாக வாழக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் தான் இதை வந்து முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. ஏனென்றா எத்தனையோ கிராமங்கள் வந்து எத்தனையோ கிராமங்கள் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் வந்து அந்த முக்கியத்துவம் இல்லாத ஒரு சூழல் தான் நம்ம பார்க்கப்படுது. இது வந்து உழவு குடியான இந்த பாண்டியர்களுடைய வாரிசான தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு தான் இந்த பாக்கியமான இந்த பொன்னியர் திருவிழா வந்து வருடந்தோறும் வந்து ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி வந்து சித்திரை மாசம் ஒன்றாம் தேதி வந்து இது வழங்கப்படுது.
பொன்னேறு பூட்டுதல் நிகழ்வில் என்னென்ன விசேஷங்கள் உள்ளது? அதாவது என்னென்ன நிகழ்வுகள் நடைபெறுகிறது?
இந்த பொன்னர் பூட்டுதல் திருவிழா என்பது வந்து பன்னெண்டு காலம் வந்து அது தொன்று தொட்டு நடைபெற்றாலும் இது வந்து மூன்று ஒரு அவரவர்களுடைய வகையறாக வந்து இந்த விழா வந்து நடைபெறுது. ஆஹ் தலைவரத்தார், ஆஹ் இளையவரத்தார், மருதம்பரத்தார்னு சொல்லி மூன்று ஒரு வகையறாக வந்து இது வந்து பாரம்பரியமாக கொண்டு தொன்று தொட்டு இந்த விழா வந்து நடைபெற்று கொண்டு வருகின்றது. அப்படிப்பட்ட ஒரு பெருமை மிக்க விழா தான் இந்த பொன்னர் பூட்டுதல் விழா. இந்த விழா வந்து குடை ஓலை மூலமாக ராசி பலன் பார்த்து யாருக்கு வந்து எந்த ராசிக்கு எந்த பேருக்கு வந்து இந்த பொன்னியர் பூட்டுதல் விழா எடுத்தால் செலவினங்கள் குறைந்து விவசாயம் செழிக்கவும் நல்ல மகசூல் கொடுத்து மக்கள் செழிப்பாக வாழ்வதற்காக அந்த குடவோலை மூலமாக அவர்களுக்கு வந்து அந்த பேரை ராசி பலன் பார்த்து வழங்கப்படுது. இந்த ஏற்பூட்டுதலுக்கான ஒரு நபரை தேர்ந்தெடுக்கிறாங்க.
இந்த பொன்னேர் பூட்டுதல் விழாவில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க? அவங்க அதாவது இந்த குறிப்பா இந்த கோயில்ல என்னென்ன நிகழ்ச்சிகள் நடைபெறும்,
இந்த கோயில்ல குறிப்பா பாத்தீங்கன்னா
இந்த கோயிலோட பேர் என்ன அப்படின்றத பதிவு பண்ணலாம்.
சப்பானி கோயில் வந்து இந்த கோயில் இருக்கு. இது தொட்டு தொட்டு இந்த கோயில்ல தான் வந்து இந்த முதல் மரியாதை வந்து இந்த ஏற்பூட்டுதல் வந்து கலப்பைக்கு வந்து இந்த கலப்பை பொன் பொன் கொழுவால வந்து வந்து இந்த கலப்பை வந்து முந்தைய காலத்துல வந்து முந்தைய காலத்துல வந்து பொன் கொழுவால வந்து அதை பூட்டி இருக்கிறாங்க. அது அப்படியே சென்ற காலங்கள் கடந்து வந்து இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஆஹ் கொழுவுனால இப்ப இருக்கிற இந்த இரும்பு கொழுவுனால வந்து பூட்டுறாங்க. அப்ப வந்து பொன்னாலான கொழுவு தான் வந்து பூட்டியிருக்கிறாங்க. அதான் பொன் ஏற்பூட்டுதல் விழாவாக வந்து அது கொண்டாடப்பட்டிருந்தது. இப்ப வந்து இங்கேயே பற்றை ஆசாரிகள் வரவழைக்கப்பட்டு இங்கேயே வந்து பற்றை மூலமா செய்து அந்த கொழுவை பூட்டி பூஜை செய்து அதற்கு சேவல் வைத்து வழிபாடு செய்து ரத்தப்படி கொடுத்து அதை சுற்றி வந்து இந்த கோயிலில் வந்து அந்த சிறப்பு ஒரு பூஜையை வந்து செய்து பண்ணுவாங்க.
பொன்னேர் பூட்டுதல் நிகழ்வுல எந்தெந்த சமூகங்கள்லாம் உங்களுக்கு வந்து ஒரு உழவு, அதாவது உங்களோட உறுதியா நிற்கக்கூடிய சமூகங்கள் என்னென்ன?
இதை வந்து இந்த பொன்னேர் பூட்டுதல் விழாவுக்கு வந்து முக்கியத்துவமா வந்து எல்லா சமுதாயமே வந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இங்க பக்கத்துல உள்ள கிராமங்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்து இந்த பொன்னேர் பூட்டுதல் கலப்பைக்கு வந்து மரியாதை செய்யணும். ஆனா அவர்கள் வந்து ஓரளவு வந்து கலந்துக்கிட்டாலும் கூட இது முக்கியத்துவம் வாய்ந்தது வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் தான் இதை வந்து முக்கியத்துவமா எடுத்து வந்து இதை வந்து சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா முஸ்லீம் ஜமாத்தை சார்ந்தவங்க கூட அந்த முதல் மரியாதை செஞ்சு மரியாதை செலுத்துவாங்க அந்த பொன்னேர் பூட்டுதல் கலப்பைக்கு. அதே சொல்வது போல இந்து சமயத்தினுடைய இந்து பஜார்ல இருந்தோ அவர்களுடைய சார்பாக வந்து அதற்கு மரியாதை செய்து அதற்கான பூஜைகளை செய்து மரியாதை செய்வாங்க.
சப்பானி கோயிலில் நிறைவு பெறும் நிகழ்ச்சியை பிறகு அடுத்து என்ன நிகழ்வு ஐயா இதுல இடம்பெறுது?
இங்க சப்பானி கோயிலிருந்து நடைபெற்று அப்படியே திரும்பி ஊர்வலமாக உடைநாதபுரம் வழியாக செல்லும் அந்த அங்கே ஐயனார் கோயில்ன்றது நகட்டான் கோயில். அந்த நகடான் கோயில்ல வந்து என்ன மாடு கலர் எல்லாம் பார்த்துருப்பாங்க. அது எந்த சூலத்தை பார்த்து அது வந்து ஏர் பூட்டி அந்த விதை விதைத்து நவதானிய விதைகள் விதைத்து அங்கதான் வந்து அந்த ஏர் தழுவுதல் அந்த ஏர் ஊடுதல் நிகழ்வு வந்து பூஜை செய்து அந்த ஐயனார் கோயில கருப்பணசாமி கோயில அதுகளை வந்து பூஜை செய்து இந்த விழா வந்து முடிவடையும். அது இன்னும் சிறிது நேரத்துல வந்து ஆசாரிகள் வரவழைக்கப்பட்டு இதெல்லாம் பூஜைகள் செய்த பின்பாக அங்க புறப்படும்.
சுமார் எத்தனை ஆண்டு காலமாக எத்தனை தலைமுறைகளாக இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது?
இது கிட்டத்தட்ட பாண்டியர்களுடைய ஆட்சி காலத்துல இருந்து இது தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆஹ் எங்க அப்பா சொல்லுவாங்க, ஆஹ் இது வந்து என்னுடைய காலத்துக்கு முன்னாடியே ஒரு கிட்டத்தட்ட பத்து தலைமுறையை நாங்க வந்து இது கொண்டாடிக்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவர்களுடைய காலத்துக்கு முன்னாடி எப்படி கொண்டாடி இருப்பாங்க அப்படின்றது வந்து நம்ம யோசிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அதை தான் சொல்லுவாங்க. பாண்டியர்களுடைய காலத்துல இருந்து இந்த இதை வந்து இந்த பொன்னேர் பூட்டுதல் விழா வந்து கொண்டாடி கொண்டு வர்றாங்க இந்த மருதநலத்து மல்லர்குடி மக்கள், தேவேந்திரகுடி வேளாளர் மக்கள்.
குறிப்பாக தேவேந்திர குலத்தை சேர்ந்த பெண்கள், அதிகப்படியான பெண்கள் இந்த திருவிழாவில் கலந்துருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பெண்கள் மட்டும் கிடையாது, சிறுவர்கள், குழந்தைகள் அனைவருமே உற்சாகமாக ஆட்டம் பாட்டத்துடன் ஆடி வந்து இந்த விழாவை வந்து குடும்பத்துடன் வந்து வெகு சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஒரு அவ்வளவு மகிழ்ச்சியா வந்து கொண்டாடுவாங்க.
சுமார் ஏறத்தாழ ஏகப்பட்ட கிராமங்கள் இந்த அபிராமத்தை சுற்றி இருந்தாலும் கூட இந்த குறிப்பாக இந்த பொன்னேறு பூட்டு விழாவானது பள்ளபச்சேரியில் மட்டுமே கொண்டாடப்படுகிறதுக்கான காரணம் என்ன?
அதுதான் பாண்டியர்களுடைய வாரிசு வந்து இந்த மருதநலத்து மல்லர்குடி மக்கள். எத்தனையோ மக்கள் வாழ்ந்தாலும் கூட இந்த விவசாயத்திற்காக உழவு தொழிலை பயிர் தொழிலாக செய்து உழவிட்டு உணவு உண்கின்ற ஒரு சமூகமாக வாழக்கூடிய ஒரு சமூகம் தான் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். வேற எந்த தொழிலுமே முதன்மையான தொழில் கிடையாது. இந்த விவசாயம் தான் முதன்மையான தொழில். அப்படி பல கிராமங்கள் வந்து இந்த பொன்னேர் கூட்டுகளுக்கு வந்து அவங்க தான் முதல் மரியாதை செஞ்சு அது வரவேற்பு கொடுத்து செய்யணும். ஆனா யாரும் சரியா கண்டுக்கிற மாட்டாங்க. ஆனா இதை பாரம்பரியமா விடாம தொண்டு தொட்டு செய்வது யாருன்னா இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தான்.
நன்றி, நன்றி ஐயா, நன்றி.
ஆ வணக்கம்.